சேலம்லேருந்து வந்த
இன்னொரு சாமி வந்து கண்டிப்பாரு. சாமி மேல சாமி அவர் இருக்குது. அதனால அவங்க அடையாளம் சொல்லி வாங்கிக்கோங்க. நாங்க பைக் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டு போயிடுவோம். இல்ல காவல்துறை ஏரியாவில் கொடுத்துருக்கோம். அங்க புறநாடு காவல வாங்கிக்கோங்க. டூ வீலர் சாவி ஒண்ணு, வீட்டு சாவி ஒண்ணு இருக்குது. கொலுசு ஒண்ணு, மெத்து ஒண்ணு, பர்ஸ் ஒண்ணு. கொண்டு போடா. மைக் ஆபரேட்டர் மைக் பேசி செல் போச்சு. இன்னொரு புது செல் போட்டு கொண்டு வா. Mic setting. Mic
ஏங்க வெள்ளை சட்டைக்காரர கீழே இறங்குங்க.
யூனிஃபார்ம் இருக்காது, அதான் அந்த மைக்கு.
என்ன மைக்குப்பா?
கார்லெஸ் மைக் தான் செல் போட்டு ஒரு புது செல்லு. இன்னும் ஒரு மணி நேரம் 3 மணிக்கு முடிக்காம செல் தான் பாரு.
ரெண்டு பேரும்
இப்படி வந்துட்டே வந்துட்டே குழந்தை வச்சுட்டு பொறுமையாமா. கோவிந்தா கோவிந்தா. நீங்க கூப்பிடுற கோயில் தான் வைகுண்ட வாசனாக அர்ப்பணிக்கூடிய பெருமாள் கேட்கணும். ஏன்னா அன்னையுடைய சுவாமிய அம்பாளுடைய அண்ணன் மகாவிஷ்ணு பெருமாள் பல பெயர்கள் பெற்றவர். இப்படி வந்துட்டாரு வந்துட்டாரு, வா வா. பொறுமையா ஓடாத, பொறுமையா பொறுமையா.
ஏங்க வெள்ளை சட்டைக்காரர கொஞ்சம் கீழே இறங்குங்க. கண்டிப்பா நீங்க இறங்க.
பாப்பா கீழே இறங்கிக்கோங்க பாப்பா. சவுண்ட் போது கீழே இறங்க, கீழே இறங்க பாப்பா.
சின்ன பாப்பா கண்டிப்பா யாரும் இறங்க வேணாம்.
ஏ தம்பி கீழே இறங்க தம்பி. நீ ஏன்னா பக்கத்துல பெரிய ஆளுங்க எழுதிப்பாங்க, அப்புறம் கோல் தாங்காது. இப்ப ரஜினி நட அப்புறம் காவல்துறை ஏரியாலாம், அதாவது ஃபயர் சர்வீஸ் எல்லாரும் எல்லாம் போன வருஷம் வந்தவங்க தான். அதான் வேண்டுதல் ஒன்றா வச்சு நிறைவேறி அந்த வேண்டுதல் சேர்த்துறாங்க. இந்த வருஷம் வேண்டுதல் வச்சு அடுத்த வருஷமும் அவர் அடுத்த தம்பி காரணம் சேஷனே நம்ம நாள் இருக்கிறாரு.
அடிக்கிற பாப்பா எனக்கு ஒடியாரும் ஒரே ஒரு அடிச்சு அடிச்சு பிடிச்சி பிடிச்சு வரணும். இனிமேல் லைனா அப்படி வந்துட்டே இருப்பான். தம்பி வா, தம்பி வா. கோவிந்தா கோவிந்தோ.
செக்யூரிட்டி சொல்லு, அக்னி சட்டி வர லைனுக்கு பக்கத்துலயே ஜெனரேட்டர் இருக்கு. அந்த ஜெனரேட்டர் வாங்க. அக்னி சட்டி
வா பாப்பா வா வா, ரெண்டு பாப்பா வா. பைப்படாத, நீ தூக்கி
வாங்க.
ஸ்டார்டிங் பண்ணதுலயே அவங்க
தூக்கி.
செக்யூரிட்டி சொல்லு, அக்னி சட்டியில வர லைனுக்கு பக்கத்துலயே ஜெனரேட்டர் இருக்கு.
போயிருக்கணும்.
பாரு வந்து இது வரைக்கும் நின்று போச்சா கூட்டம். இப்ப வர்ற கூட்டமா அங்க போய் நின்று போயிடும். முன்னாடி நின்று போயிட்டா, முன்னாடி நின்று போயிட்டா, முன்னாடி கொஞ்சம் அடி கொடுங்க. வாடா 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 தம்பி வா. அந்த முன்னாடி ஊஞ்சலே கூட்டம் ஸ்டாப் ஆயிடுச்சா பாரு, ட்ரக் ஆயிடுச்சா பாரு, அனுப்பிச்சு விடுங்க சார். அந்த பூஞ்சரி கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அவங்க அப்படி கீழே இங்க போய் போனவெல்லாம் சாமி அம்மனுடைய அலங்காரத்தை அப்படி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதான் போற கூட்டம் அப்படி நின்றுக்குது. போத்தாங்கன்னா உடனே போயிட்டே இருக்கணும். அந்த வரிசையில போகும்போது அம்மனுடைய முகத்தை பார்த்துட்டு கீழே இறங்கிக்கணும். அந்த கிட்டியில போகும்போது அம்மனுடைய அலங்காரத்தை பார்த்துட்டு அப்படி இறங்கிக்கணும். வாடா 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 தம்பி வாடா. பாடிமா வா பாடிமா. ரெண்டு சாமி பஞ்சனை அரேஞ்ச் பண்ணி வைக்கோங்க. ஒரு கொலுசு, ஒரு மெட்டி, ஒரு பர்ஸு. நீங்க எங்கே கொண்டு வச்சிருக்கிறீங்களோ அல்லது வேற எங்க வச்சிருக்கீங்களோ வர தம்பி வாடா. தூக்கணும் தூக்கணும் தூக்கணும். கைப்புற குழந்தைங்க விட்டுருக்க. தூக்கிக்கோங்க. அம்மா பிடிச்சிக்கணும். வா பொறுமை பொறுமை.
அந்த சின்ன பாப்பாலாம் கீழே பாப்பா, சின்ன பொண்ணு.
ஏன்னா அந்த குழந்தை வந்து தலைமலை தூக்கிட்டு போது உள்ளெல்லாம் பாருங்க, மணி இருக்கும். குழந்தை தலைமலை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு பாப்பா வர வந்துடும், தோட தோட வந்து வந்துடும். அதாவது உள்ள குழந்தை தோல் மேல தூக்கி போறீங்களா, உள்ள ஊஞ்சல் தாண்டி மேல போது மணி குழந்தை உயரமா இருக்கும். அதெல்லாம் மணி தடையப்பட வாய்ப்பு இருக்குது. அது கவனமா போங்க. மாலை கட்டும் போது கவனமா கட்டி போடுங்க. அதுல உங்க தாடி குடியோ சைனோ வர வாய்ப்பு இருக்கு. வா தம்பி வா. கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு வாங்க. ஏன்னா எந்த ஊர்லயும் இல்லாத அருந்த நாக்க கூட வைத்த அம்மன் தான் கண்ணனூர் மாரியம்மன் ஊர்ல. எல்லா ஊர்லயும் காளியம்மன் தனியா கோயில் இருக்கும், மாரியம்மன் தனியா கோயில் இருக்கும்.
லைட்டிங் என்ன பண்றது?
நம்ம தாரமங்கலம் மட்டும் ஒரே இடத்தில் காளியம்மனாக மாரியம்மனாக அவதரித்த அம்மனானவள் கண்ணனூர் மாரியம்மன். ஏன்னா சமயபுரத்துல அந்த கண்ணூர் ஒண்ணு பார்த்துருப்பீங்க, அங்கிருந்து வந்த அம்மன் நம்ம அம்மன்.
போதுமா? எதுக்கா இறங்கு இறங்கி.
வேண்டியாலும் வேண்டியால கோயில்படுத்த அம்மன். அது இன்னைக்கு ஆடி பூரம் விசேஷமான நாள். அந்த நாள்ல நம்மளுக்கு இந்த விழா எடுத்து இந்த பூக்கள் இருக்கிற விசேஷம் இருப்பது அம்மனானவர் அலௌகந்த ஆனந்தத்திலே இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைகிறது.
ஓகேவா?
அங்க பூமொழியை மல்லிப்பூ அலங்காரங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார் கண்ணனூர் மாரியம்மன்.
வாமா வாமா அதிகாரி வா. ஒரு நிமிஷம் குழந்தை நான் வருவான் வருவான். தம்பி வாடா, பயந்துக்காத வாடா. கோவிந்தா தம்பி வா. அவ்வளவுதான், அவ்வளவுதான். மூணே ஸ்டெப். பொறுமையா பொறுமையா. ஆமா பூசாரி சாமி, சதீஷ் சாமி, செல்வன் சாமி, மற்ற பூசாரி யாரும் இருந்தாலும் உடனே கூட்டத்தை பாருங்க. கூட்டத்தை யாரும் இருக்கீங்களோ வா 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 வா. கூட்டம் பாருங்க முன்னாடியே நிக்குது. கூட்டம் முன்னாடியே நிக்குது. அக்னி சக்தி வரையும் முடிச்சுக்கோங்க. கூட்டம் ஊஞ்சலிட்டே நிக்கிறா பாத்துக்கோங்க. கூட்டம் ஊஞ்சலிட்டே நிக்குது பாருங்க. சின்ன குட்டிஸ் தான் பாரு வராங்க. பாப்பா வந்துட்டு
வருகிறது.
வாடா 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 வாடா. பிடிக்காம வந்துருவோம்.
கோவில் திருவிழா நடைபெறுகிறது.
துண்டை துண்டை இடுப்புல கட்டியா அதே கேட்டான். முக்காலி போயிட்டு பால் கொடுக்குறாங்க.
அனைத்து பக்தர்களும் பொதுமக்களும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பாப்பா இந்த பக்கம் அந்த பக்கம் வராதீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க வந்துருங்க. வா பொறுமையா வாமா, பிடிச்சிக்க பாத்துவாங்க. கோவிந்தா கோவிந்தா. வாமா வாமா வந்துட்டாருமா வாமா. வா பிடிச்சு பிடிச்சிக்க.
திருடர்கள் உங்கள் அருகாமையில் இருந்து உங்களுக்கு உதவி செய்தவர்கள் நாடன் மாறி தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை களவாடி செல்லலாம் என்று தாங்கள் மிகுந்த கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்க வாங்க சார் வாங்க. மாரியம்மா சேனல்ல இங்க வாங்க. எல்லாருமே எல்லா அதிகாரி வந்து நம்ம அம்மனுக்கு வேண்டுதல், கொஞ்சம் நஞ்சம் வேண்டுதல் கிடையாது. வாங்க வந்து வாங்க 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 வாமா பொறுமை வாமா. பொறுமை பொறுமை பொறுமையா வாங்க. ஊம்பளிக்காத அடிச்சு அடிச்சு போட்டாங்க.
தாரமங்கலம் காவல்துறை சார்பாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு. தயவு செய்து பூசாரி கொஞ்சம் வேகமா அனுப்பாதீங்க.
கூட்டம் பாரு, முன்னாடி நிக்கிற பாரு கூட்டம்
தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை கவனமாக பார்த்துக்
ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு.
கூட்டம் கூட்டம் பாரு, முன்னாடி ஊஞ்சலிட்டு நிக்கிறாங்க.
கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தயவு செய்து அந்த உள்ள அனுப்புங்க. கூட்டம் ஊஞ்சலிட்டு நிக்கிறாங்க பாருங்க. யாரும் போக முடியாது இருக்கிறாங்களா? கொஞ்சம் சீக்கிரம் பூசாரி தானே. அம்மனை பாவா வண்டியில வரும்போதே பார்த்துட்டு உடனே கீழே இறங்கி விட்டுருங்க. மீண்டும் மீண்டும் என்ன சொல்றோம்னா, அந்த பூசாரி அந்த கல்ல சொல்றானா, அண்ணா அர்ஜுனா அர்ஜுனா கல்லு போயிடுச்சு. அவ்வளோ சரிங்க சார். அடிச்சு சார். வாமா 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 வந்துட்டே வாமா.
இங்க வந்துட்டாங்களா?
இல்ல பண்ணாரிதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குண்டை எவ்வளவு நேரம் தெரியுமா? 25 அடிக்கு அங்க இருந்து வரணும்.
இப்ப
நம்ம ஆயா வந்து அரிசி குடி காலத்திலே கொடுக்கறதுனால குடியுமா இருக்குது. வந்துட்டு வந்துட்டு வாமா வாமா வாமா.
ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு. சாமி பாக்குறவங்க கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க. சாமி பாக்குறவங்க கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க. ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு. இன்னும் நிறைய பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு. சாமி பாக்குறவங்க கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க.
திருவிழா கொண்டிருக்கும் பக்தர்கள் காவல்துறை அறிவிப்பு என்னவென்றால், வந்திருக்கிற பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் குழந்தைகளையும் நகைகளையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. குறிப்பா பெண்கள் வந்து நாங்க அணிந்துள்ள தங்க நகைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த பிக் பேட்டரி எல்லாம் வந்து பிக் பேட்டரி வந்து நீங்க அசந்த நேரம் பார்த்து உங்களை பொருட்களை அபகரிச்சு குறிப்பிட்ட, அதாவது தண்ணி பிடிக்கிற இடம் நீங்க பொங்கல் வைக்கலான்னு பாப்பீங்க, தண்ணி பிடிக்கிற இடம், பொருள் வாங்குற இடம் நீங்க காலை கீழே ஒரு 100 ரூபாய் போட்டு உங்களுக்கு தான் பார்ப்பாங்க. 100 ரூபாய் காசு பண்ணீங்கன்னா அவங்க கழுத்துல இருக்கிற உங்க நகை அவங்க. அதே மாதிரி நாத்தாறு இடம் கூட்டம் எங்க கூடுதா அந்த சிக்கவனம். அதே மிக மிக கவனமா இருக்கணுமா கேட்டுக்கொண்டோம். அந்த பூஜை நிக்கிறாங்க பாரு, அடிச்சு விடுங்க சார். பூசாரி சாமி கீழே வரும்போது அம்மாவை பார்த்துட்டோம். கீழே இறக்கி விட்டு அவங்க அம்மாவுடைய அருள் பால் வாங்கிட்டு அவங்க கிளம்பிட்டோம். கூட்டம் அங்க வந்து நேரம் நேரம் மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கூட்டம் அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே அங்க குயிக்கா கொஞ்சம் அனுப்பிடுங்க. முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் போனவங்க எல்லாம் ஊட்டிக்கிட்டே நின்றுட்டா இங்க பூம்பை வரவங்க என்ன வருவாங்க?
தம்பி அந்த கிட்டி மேல கொஞ்சம் இறங்குங்க. கீழே இறங்குங்க. உன்னதான் பெரியவரே.
ஆமா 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 தம்பி வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமை.
கால்ல கட்டுப்படாம
ஆமா ஆமா வந்துட்டே இருக்கும். ஆமா இவன் அப்படியே லைனா நடந்து வந்துட்டே இருக்குமா. முதல் வந்து தள்ளுமுள்ள இருந்துச்சு, லைனா வந்துட்டே இருக்கும். எந்த கியூல ஒரே கியூ தான். இதுக்குதான் ஒரு அவசரம் பண்ணிட்டு நான் முன்னாடி நீ பண்ணிட்டு அதை அடி பண்ணிட்டு முன்ன ஓடுறீங்க ஓடியாறீங்க. காலையில அப்படி அடிப்பட்டு போனவங்க ஒரு 7 பேர் காலை தீ கடை சும்மா தான். இங்க நடமாடும் பார்க்கும் பொழுது ஏதாவது சிறிய காய் ஏதாவது உங்களுக்கு காலில் சுத்தா இருந்தாலும் அவங்க டேப்லெட் வாங்கி மருந்து வாங்கிக்கோங்க. பெரிய காயம் இருந்தா அவங்க கிட்ட சொல்லுங்க, டீ கட்சி கொண்டு போய் பெரிய அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் செய்வாங்க.
அதனால மிக மிக கவனமா இருக்கு. முதல்ல புடவை வந்து நல்லா காலில் கட்டுப்படியா கட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நேற்று ஈரத்துல அதுல வந்து பாலிஷ் புடவை வந்து காலில் ஒட்டிக்கும், பாலிஷ் வேட்டியா இருந்தாலும் காலில் ஒட்டிக்கும். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னா தடுக்கும். அது பாவாடை இல்லை, அது பாலிஷ் பாவாடை இல்லை, இன்னும் நம்ம தட்டும். அதனால மிக மிக கவனமா இருங்க. அது சுடிதார் போடுங்க, கீழே மடிச்சுக்கோங்க. துப்பட்டா இருந்தா இடுப்புல கட்டிக்கோங்க, துண்டு இருந்தா இடுப்புல கட்டிக்கோங்க.
எங்க நீங்க ஃபயர் இன்ஜின் கிட்ட, ஃபயர் இன்ஜினுக்கு பின்புறம் வாங்க.
ஆண்கள்
ஃபயர் இன்ஜினுக்கு பின்புறம் வாங்க. செக்யூரிட்டி சர்வீஸ் எல்லாம் ஃபயர் இன்ஜினுக்கு பின்புறம் வாங்க. ஏனிக்கிட்ட
ஓமலூர் உட்கட்ட குற்றப்பிரிவு அதிகாரிகள் தங்களது பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் பொதுமக்கள், பக்தர்கள் தங்களது உடைமைகளை, நகைகளை, குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
மிக மிக சிறப்பான பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கோம். தாரமங்கலம் காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் சிறப்பு ஆய்வாளர்கள் மற்றும் சிடிஎம் பிரான்ச் மற்றும் ஃபயர் சர்வீஸ் தீயணைப்புத்துறை இவருக்கு விழாக்குழு சார்பாகவும் திருக்கோயில் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்ட நெரிசல்ல உடைமைகளையும் குழந்தைகளையும் வா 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 வந்துட்டு வா, பத்திரமா பாதுகாப்பு கொடுங்க. இங்க சிசிடிவி கேமரா மூலமா அங்கங்கே கேமரா போட்டு வருது. கேமரா மட்டும் மேலேயும் ஃபாலோ பண்ணிட்டு எந்த சிறிய தப்பு செஞ்சா கூட தப்பிக்க முடியாது யாரும். அதனால வந்து எதுக்கையும் நம்ம வந்து கவனமா இருக்கு நம்ம உடமையை பார்க்க.
அருள்மிகு ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் பொதுமக்களும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
தூணிக்கு பாரு, இந்த கூட்டமெல்லாம் போய் அப்படியே தக்காச்சு. இந்த வர மக்கள் உள்ள போக முடியல. அந்த தூணி இருக்கிற கூட்டத்தை வந்து சீக்கிரம் பூசாரிகள் அனுப்புங்க. அந்த கியூல அனுப்புனீங்கன்னா உடனே சாமி முகத்தை பார்த்து இறங்கிக்கோங்க.
அந்த அம்மா அப்படியே அந்த அம்மா ஓரமா நிக்க கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா வருவாங்க.
சாரிங்க கவனமா வாங்க. சாரி காலில் தட்டாம கவனமா வாங்க.
வாங்க வாங்க வந்துடுவாமா.
அருள்மிகு ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் கோவில் பூங்குழி ஊழியர்களுக்கும் காவல்துறையினருக்கும் களைப்பு உண்டாகாமல் பார்த்து தண்ணீர், உணவு மற்றும் ஸ்நாக்ஸ் கொடுத்து உதவிய சதீஷ் ஆறுமுகம் அவர்களுக்கு எங்களது காவல்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாரி காலில் தட்டுப்படாம அப்படியே வாங்க.
தாரமங்கலம் ஸ்ரீ அருள்மிகு கண்ணனூர் மாரியம்மனுடைய ஆடி திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக இன்று அதிகாலை 4 மணியிலே தொடங்கி கடல் அலை போல் பக்தர்கள்.